King T V நேயர்கள் அனைவருக்கும் Meenakshi Subramaniaனின் அன்பான வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு வைகாசி மாதம் எப்படி அமைய போகுது? ஜென்ம சனி போய்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இரண்டில் செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த நேரம், அது வரைக்கும் கொஞ்சம் உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களில் ரொம்பவுமே கவனமாக இருங்க. சாதாரணமான வார்த்தையாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், ஆனால் அது மற்றவங்களுக்கு மனதில் ஆழமாக பதிந்துடும். அதனால் கொஞ்சம் விரிசல்கள், உறவுகளில் கொஞ்சம் பிரிவுகள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய வார்த்தை பிரயோகம் மிக மிக முக்கியம். வேலை செய்கிற இடத்துலையும் இதில் நீங்கள் கவனமாக இருப்பது நன்மையை தரும். பணத்தை கையாளுவது இதுலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. செலவுகளை குறைத்து கொள்வது எப்படி அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளணும். இது வந்து இந்த வைகாசி மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதன் பிறகு இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாகி குடும்பத்தில் ஒரு நிம்மதி, அமைதி இதெல்லாமும், அதே மாதிரி கையில் பணம் தங்குவது இதெல்லாமும் இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு நன்றாகவே இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் கடினமாக படிக்கணும், கொஞ்சம் ஆர்வம் குறைவாக இருக்கும். நேரம் அதிகம் போட்டு சின்ன விஷயத்தை படித்து புரிஞ்சுக்கணுன்னாலும் அதிகம் அதில் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய அமைப்பாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் லாபம் நன்றாக இருக்கும். புதிய முயற்சிகளை அதிகம் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மனதில் தோன்றக்கூடிய அமைப்பு இருக்குது. சிறிதூர அல்லது தொலைதூர பிரயாணங்கள் அதிகம் போகக்கூடிய வாய்ப்பு கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். வீடு, வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், சூழல்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. தாயின் ஆரோக்கியத்திலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில ஆதாயங்களும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு உறுதுணையாக ஒரு சில விஷயங்களில் இருக்க போகிறாங்க. பொருளாதாரம் முன்ன பின்ன இருந்தாலும் உங்களுடைய காரியங்களெல்லாம் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நன்றாகவே முடித்து கொள்வீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம நாள் என்னன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதினெட்டாம் தேதி அதிகாலை தொடங்கி மே மாதம் இருபதாம் தேதி மாலை வரையிலும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாளன்னைக்கு மிகவும் கவனமாக இருங்க. முடிந்த வரையிலும் இந்த சந்திராஷ்டம நாளன்னைக்கு மௌனம் சாதிப்பது மிக மிக நன்மையை தரும். சின்ன வார்த்தை கூட பெரிதாக உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திடலாம். உங்களை அறியாமல் சொல்லக்கூடிய வார்த்தையும் பின்னாடி நீங்கள் வருத்தப்படுற மாதிரி அமையலாம். அதனால் மௌனம் சாதிப்பது அதிக நன்மையை தரும். குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பேச்சில் கவனமாக இருப்பது அதிக நன்மையை தரும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.